வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
புகைத்து புகைத்து பொசுங்கி போன நுரையீரலை சுத்தம் செய்யும் உணவுகள். நுரையீரலின் வலிமை நமது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. இப்போது உள்ள உலக சூழலில் புகை பழக்கத்தை விட சுற்றுச்சூழல் மாசின் காரணமாக தான் நிறைய நுரையீரல் பிரச்சனைகள் மக்களுக்கு ஏற்படுகிறது என பல ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. நமது நாட்டில் டெல்லி, பெங்களூர், சென்னை, மும்பை போன்ற பெரும் நகரங்களில் இந்த மாசு அதிகரித்து வருகிறது. இதனால் நுரையீரல் சார்ந்த நோய்களும் அதிகரித்து வருகின்றன. இவற்றிற்கு தீர்வு காண சில உணவுகளை நீங்கள் டயட்டில் சேர்த்து கொண்டாலே போதுமானது. பூண்டு. பூண்டில் நிறைய நச்சுக்களை போக்கும் மூலப்பொருட்கள் இருக்கின்றன. மேலும் இதில் இருக்கும் அல்சிலின் நச்சுக்களை அழிக்கவும் எதிர்த்து போராடவும் உதவுகிறது. பூண்டு ஆஸ்துமா பிரச்சனை குறையவும் நுரையீரல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் வலுவளிக்கிறது. இஞ்சி. இஞ்சியிலும் நச்சுக்கொல்லி மூலப்பொருட்கள் இருக்கின்றன. அன்றாட உணவில் சிறிதளவு இஞ்சியை சேர்த்துக் கொள்வது நல்லது. சுவாச குழாயில் தேங்கும் நச்சுக்களை அழிக்க இஞ்சி உதவுகிறது. மஞ்சள். பூண்டு இஞ்சியைப் போலவே மஞ்சளிலும் நோய் எதிர்ப்பை அதிகரிக்கும் மூலப்பொருட்களும் நச்சுக்களை அழிக்கும் தன்மையும் நிறைய இருக்கிறது. ஆப்பிள். ஆப்பிளில் நிறைய வகை விட்டமின்கள், சத்துக்கள் மற்றும் பிளாவனாய்டுகள் இருக்கின்றன. இவை சுவாச மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகிறது. மேலும் நுரையீரல் நோய்கள் ஏற்படாமல் தடுக்கவும் பயனளிக்கிறது.
Tamil T V dot com.
Berry உணவுகள். பிளாக்பெர்ரி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி போன்ற பெர்ரி உணவுகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கின்றன. இவை நுரையீரல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. மேலும் நுரையீரல் சார்ந்த தொற்று அல்லது நோய்கள் ஏற்படாமல் இருக்கவும் உதவுகிறது. திராட்சை பழம். திராட்சை பழத்தில் மினரல்ஸ் மற்றும் விட்டமின்கள் அதிகம். ஒருவேளை உங்கள் நுரையீரலில் புற்றுநோய் உண்டாகும் காரணிகள் தாக்கம் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வர சுத்தம் செய்ய திராட்சை பழம் உதவுகிறது. மாதுளை. மாதுளையில் நிறைய நல்ல மூலப்பொருட்கள் இருக்கின்றன. இது நுரையீரலில் ஏற்படும் பிரச்சனைகளின் வளர்ச்சியை தடுக்கும் குணமுள்ளது. நட்ஸ் மற்றும் பீன்ஸ். இந்த உணவுகளில் அதிக அளவில் மெக்னீசியம் உள்ளது. ஆஸ்துமா பிரச்சனை இருக்கும் நபர்கள் இவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது சிறப்பு. மேலும் இது நுரையீரலின் திறனை அதிகரிக்க செய்து செயல்திறன் அதிகரிக்கவும் உதவுகிறது.
பிஸ்தா. பிஸ்தாவை அப்படியே சாப்பிடுவது நுரையீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் நுரையீரல் புற்றுநோயை தடுக்கவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் கூட பிஸ்தா பயனளிக்கிறது. சிவப்பு மிளகாய். வரமிளகாய் அல்லது சிவப்பு மிளகாய் தொண்டை புண், இருமல் சரியாகவும் சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கவும் உதவுகிறது. மேலும் மூச்சு குழாய் நெரிசலுக்கும் கூட இது நல்ல தீர்வளிக்கிறது. வெங்காயம். Vitamin B six, C, folic அமிலம் சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருள் வெங்காயம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கும் தன்மை கொண்டது. இது நுரையீரல் புற்றுநோயை எதிர்த்து போராடும் பண்புடைய உணவாகும். தண்ணீர். சோடா பானம், மது அல்லது பதப்படுத்தப்பட்ட பானங்கள் பருகுவதற்கு பதிலாக நீங்கள் வெறும் நீரை பருகுவது நல்லது. இது நுரையீரல் மட்டுமன்றி உடலில் இருக்கும் நச்சுக்களை போக்கும் திறன் கொண்டது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.